தமிழ் உள்ளங்களுக்கும் இந்த திருநெல்வேலி ஜி கார்த்திகேயனின் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வந்து டெய்லி 7:30 மணிக்கு வந்து புது புது அர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து காலையில் 7:30 மணிக்கு வந்து ஒரு ரெண்டு பத்திரிக்கையாளர்களோ இல்லை சமூக ஆர்வலர்களோ இல்லை அரசியல்வாதிகளோ வச்சு பண்ணுவாங்க. அதேமாதிரி நேற்று வந்து புது புது அர்த்தங்கள் நிகழ்ச்சியில் வந்து பதிப்பாளர் பத்ரி சேஷாத்ரி, பத்திரிக்கையாளர் ஆர்கே ராதாகிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேரும் பங்கேற்றாங்க. நெறியாளராக வந்து நம்ம மதிப்பிற்குரிய தம்பி தமிழரசன் அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. அதில் பல விஷயங்கள் பேசப்பட்டன. எலெக்ஷனை பற்றி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டன. எந்த கட்சி ஆட்சிக்கு வரும், எலெக்ஷன் எப்படி நடந்தது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேசினாங்க. கடைசியாக வந்து நம்ம வந்து அடுத்த ஓட்டு ரஜினிக்கே அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்டானதை பற்றியும் தலைவருடைய அரசியல் நிலைப்பாட்டை பற்றியும் சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்போ வந்து நம்ம பதிப்பாளர் சேஷாத்ரி சார் வந்து ரொம்ப டீசெண்டாக பேசினாங்க. ஆனால் நம்ம மதிப்புக்குரிய பத்திரிகையாளர் ஆர்கே ராதாகிருஷ்ணன் சார் அவங்க வந்து கொஞ்சம் வரம்பு மீறி பேசிட்டதாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவர் ஆர்கே ராதாகிருஷ்ணன் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, வரட்டும் ரஜினிகாந்த் அவர் வர்றதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வச்சு செய்கிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விட்டார். ஆர்கே சார், நீங்கள் இந்த வச்சு செஞ்சுறது அப்படிங்கிற அர்த்தத்தோடைய தமிழ் மீனிங் தெரியாமல் நீங்கள் பேசிட்டீங்களா என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அதோடைய தமிழ் அர்த்தம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பல மேடைகளில் பேசியிருக்கீங்க, பல பேர் பேசுகிறதையும் நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அந்த வச்சு செய்கிறதுங்கிறது வந்து அது வந்து ஒரு ஒரு இயலாத ஆளை வந்து ஒரு ஒரு வலுவான ஆட்கள்லாம் சேர்ந்து அவரை வந்து ஒரு அமுக்குற ஒரு விஷயந்தான் அது வந்து. அது நீங்கள் வந்து எங்கள் தலைவரை பார்த்து சொன்னது வந்து உண்மையிலே என்னைய மாதிரி அடிப்படையில் வந்து தலைவருக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஒரு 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 அதிதீவிரமான ரஜினி ரசிகர்களுடைய மனசில் வந்து மிகவும் புண்படுத்திட்டு, கண்டிப்பாக அது ட்விட்டரில் வந்து நீங்கள் அந்த ரிஃப்ளெக்ஷனை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ரிஃப்ளெக்ஷன் மாதிரி கொடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு டீசெண்டான முறையில் வந்து நீங்கள் யார் தவறு செய்தாலும் அதை வந்து ஒரு நாகரிகமான முறையில் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். என்னை பொறுத்த மட்டும் நான் உங்கள்கிட்ட நாகரிகமாக கேட்டுக்கிறேன். எங்கள் தலைவர் ரஜினிகாந்தை பற்றி தயவு செய்து இனிமேல் பார்த்து பேசுங்க. வச்சு செஞ்சிருவேங்கிறதுக்கு வந்து பல மீனிங் இருக்குது ஆர்கே சார். கண்டிப்பாக வந்து இதை வந்து நான் வந்து நம்ம தம்பி தமிழரசன் சார்ட்டையும் நான் ஒரு வேண்டுகோள் இருக்கேன். நீங்கள் ஒரு நெறியாளராக இருந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறத வந்து கண்டிப்பாக தடுத்து இருந்திருக்கணும். அந்த இடத்துலையே நீங்கள் தடுத்துருந்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து உங்களை எல்லாரையும் உங்களை வந்து நான் வந்து எங்கள் ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே வந்து உண்மையிலேயே உங்களை பாராட்டியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை செய்ய தவறிட்டீங்க சார். கண்டிப்பாக ஆர்கே சார் இனிமேல் வந்து எங்கள் தலைவரை பேசும்போது பார்த்து பேசுங்க. ஏன்னா வந்து எங்கள் தலைவர் முன்னாடி மாதிரி கிடையாது. பேட்டை படத்துலேயே அவர் சில வசனங்கள் சொல்லியிருக்காரு. அது படத்தோட வசனமாக இருந்தாலும் நாங்கள் வந்து தலைவருடைய சொந்த வசனமாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். நான் நல்லவன் தான், ஆனால் ரொம்ப நல்லவன் கிடையாது அப்படிம்பார். அதே மாதிரி இன்னொருத்தருக்கு சொல்லும்போதும் சொல்லுவார், நல்லவனாக இரு, ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்காதுன்னு சொல்லுவார். நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை வந்து உண்மையிலேயே வந்து ட்விட்டரில் உங்கள் பேஜிலே வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், அவ்வளவு ஒரு ரஜினி ரசிகர்களுடைய கொந்தளிப்போட மனநிலை உங்களுக்கு தெரியும். தயவுசெய்து ஆர்கே சார், இனிமேல் நீங்கள் வந்து எந்த மேடையில் பேசினாலும் சரி, எங்கள் தலைவரை பற்றி பேசினா மரியாதையோடு பேசுனுங்க, வார்த்தையை பார்த்து பேசுங்க. அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள்ட்ட என்னுடைய தரம் தாழ்ந்த ஒரு வேண்டுகோள் என்னென்னா, உங்களுக்கு வந்து தலைவர் வந்து பிஜேபி ஆதரவாளர்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் தலைவர்கிட்ட டைரெக்டாகவே கேளுங்க. ஸ்டாலினை பற்றி என்ன நினைக்கிறீங்க, காங்கிரஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ராகுலை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு டைரெக்டாக கேளுங்க. நீங்கள் கேட்டதுக்கு எங்கள் தலைவர் பதில் சொன்னார். பிஜேபியில் உள்ள அஜெண்டாவில், எலெக்ஷன் அஜெண்டாவில் எனக்கு பிடிச்சது வந்து நதிநீர் இணைப்பு திட்டங்கிறத தான் சொன்னார். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கொஸ்டினை ரைஸ் பண்ணலாம். அதனால் பத்திரிகையாளர்களும் அந்த நெறியாளர்களும் இனிமேல் வந்து இந்த விவாத மேடைகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, விவாத மேடைகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் வந்து தலைவரை பற்றி தவறாக பேசக்கூடிய இடத்துல வந்து வார்த்தைகளை கரெக்டாக பிரயோகம் பண்ணுங்கிறத வந்து தயவு செய்து நீங்கள் வந்து அதில் பங்கேற்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள், மற்ற சமூக ஆர்வலர்கள்ட்ட நீங்கள் தெளிவாக விளக்கணும். அந்த இடத்துலையே கண்டிச்சிடணும். நன்றி, வணக்கம்.